கர்த்தருடைய ஆவியானவர் நம்மை நிரப்புகிற பொழுது நம் மூலமாக அற்புதம் நடக்கும், உங்கள் மூலமாக அற்புதம் நடக்கும், அதிசயம் நடக்கும். அல்லேலூயா. வாசி நம்ம வாசிக்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் மூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பதிமூணு வரைக்கும்.
ஜெபவேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுருவும் யோவானும் தேவ
ஜெப வேளையாகிய ஒன்பதாம் மணி நேரத்திலே பேதுரு யோவான் தேவாலயத்துக்கு போகிறாங்க. அப்படின்னா மத்தியானம் மூணு மணிக்கு என்ன பண்ணுறாங்க? அவங்க ஆலயத்துக்கு போகிறாங்க, ஜெபிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்படி போகும் பொழுது தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்தவன். எப்ப பிறக்கும் போதே அவன் சப்பானி தான்.
பிச்சை கேட்கும்படி
பாருங்க, அவன் என்ன செய்வாங்களாம், அந்த ஆலயத்தோட வாசல்ல கொண்டாந்து ஒளிமுக வாசல் அங்கே கொண்டாந்து வச்சு அவனை என்ன செய்வாங்களாம், பிச்சை கேட்க வைப்பாங்களா. எப்போ என்ன பண்ணுவாங்க, தேவாலய வாசல் அண்டையில் வைப்பார்கள். அப்போ வாசல் அண்டையில் அலங்கார வாசல்ல கொண்டு வந்து என்ன பண்ணுறாங்க, அவனை பிச்சை கேட்க வைக்க. ஒவ்வொரு நாளும் இதான் வேலை. டெய்லி வர மக்கள்கிட்ட என்ன பண்ணுவான், பிச்சை கேட்பான். இப்போ அங்கே ரெண்டு பேர் போகிறாங்க. யார் அது? பேதுரும் யோவானும் ஜெபிக்க போறாங்க. இப்போ இவங்கள்ட்ட அவன் என்னதான் எதிர்பார்க்கிறான், பிச்சை கேட்கிறான். அப்ப பேதுரு சொல்றாரு, தம்பி உனக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட எங்கள்கிட்ட வெள்ளியும் இல்லை பொண்ணு இல்லை. ஒரு பாருங்க, ஒருவேளை எங்கள்கிட்ட வெள்ளியும் பொண்ணு இருந்து இவங்க கொடுத்தாங்கன்னா அவன் வீட்டுக்கு போகும்போது எப்படி போவான் தெரியுமா? சந்தோஷமா போவான். என்ன பண்ணுவான், எப்படி போவான்? சந்தோஷமா போவான். என்ன கிடைச்சிச்சு இப்ப இன்னைக்கு? வெள்ளியும் பொண்ணுமா கிடைச்சிருக்குது, சந்தோஷமா போவான். ஆனா நாளைக்கு என்ன பண்ணுவான்? திரும்பி அங்க வந்து உக்காந்துக்குவான். திரும்பி என்ன பண்ணுவான்? அதே வேலைக்கு தான் வருவான். எப்படி வருவான்? நேற்று போட்ட மாதிரி யாராவது இன்னைக்கு போட மாட்டாங்களா, வெள்ளியும் பொண்ணுமா? பாருங்க, நேற்று வந்த மாதிரி வருமானம் வந்தால் நல்லா இருக்குமே. இந்த சாரதாஸ் வாசல்ல ஒரு அம்மா நிற்கும், எத்தனோன்னு இருக்கும் ஒரு அம்மா. அந்த அம்மா என்ன பண்ணும் அப்படின்னு சொன்னால், ஹிந்து ஃபெஸ்டிவல்னு வச்சுக்கோமே, பட்டையெல்லாம் போட்டுக்கோ, போட்டுட்டு அப்படியே அங்கே நிற்க, அப்படியே கை அப்படியே ஒரு மாதிரி வச்சுட்டு ஜொல்லெல்லாம் ஊற்றி வச்சு பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கோம். முஸ்லீம் ஃபெஸ்டிவல்னு வச்சுக்கோமே, அப்படியே பருதாலாம் போட்டுக்கிட்டு வந்து அதே ஆள் தான் அப்படியே அதே மாதிரி வந்து அப்படியே நின்று பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கோம். கிறிஸ்டியன் ஃபெஸ்டிவல் வந்தால் அதுக்கு முக்காடு போட்டுக்கும். முக்காடெலாம் போட்டுட்டு அப்படியே வந்து அது அதுக்கு அது மாதிரி நின்றுட்டு இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி. ஏன்னா அப்போல்லாம் அதுக்கு பிச்சை கிடைக்கணுங்கிறதுக்கு யோசிப்பேன். ஆனால் புடிஞ்சு போகும்போது எப்படி போவோம்? அது வாடி நின்று அப்படியே சந்தா போவோம். பிச்சை எடு. இவனுக்கு பிச்சை போடுறது இவன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறான். இப்போ பேதுரு யோவான் என்ன சொல்கிறாங்க? எங்கள்கிட்ட பொண்ணு வெள்ளி இல்லைப்பா உனக்கு கொடுக்குற அளவுக்கு, ஆனால் என்னிடத்த ஒன்று இருக்கு, அதை நான் உனக்கு தரேன். என்னவா? நசரேயனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே நீ என்ன பண்ணு, எழுந்து நட. பாருங்க, எழுந்து நட. அவங்கள உற்று பார்த்து சொல்றாங்க, நீ என்ன பண்ணுப்பா, எழுந்துச்சி நட அப்படின்னதும் சொல்லி என்ன பண்றாங்க, வலது கை அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. பா அந்த கால் என்னாச்சு, இப்ப பலன் அடைஞ்சிருச்சு. பலன் அடைந்தவன் என்ன பண்றான், அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான். நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவளே கூட தேவாலயத்துக்குள்ள பிரவேசித்தான். அப்ப அந்த கால் பலன் இல்லாத வேளையில என்ன பண்ணாம பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தான். அப்ப இயேசு கிறிஸ்துங்கிற நாமம் அங்க அவனுக்குள்ள இறங்குது. அந்த அபிஷேகம் அங்க இறங்கும் பொழுது அவன் கால்கள் பலன் அடைய ஆரம்பிக்குது. ஹல்லேலூயா. பலன் அடைஞ்சு அவன் என்ன செய்யறான், அது வரைக்கும் பிறவி பிறவி சப்பானியா இருந்தவன் இப்ப கால்கள் பலன் அடைய ஆரம்பிச்சுட்டு ஏஞ்சி நடக்க ஆரம்பிச்சுட்டான். ஏஞ்சி குதிச்சு துதிச்சு ஆராய்ச்சி பேதுரு யோவானோட என்ன செஞ்ச சேர்ந்தவனோ ஆலயத்தில் போய் கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். பாருங்க, பத்து குஷ்டரோகி இயேசுல வந்தாங்க. நீங்க போய் ஆசாரியன் போய் காமிங்கன்னாங்க. ஒன்பது பேர் என்ன பண்ணாங்க, சுகம் பெற்றுட்டாங்க. பத்து பேர் சுகம் பெற்றாங்க. ஒன்பது பேரை மட்டும் என்ன பண்றான், ஒருத்தன் மட்டும் திரும்பி வரான். ஒன்பது பேரு சுகம் பெற்றதும் வீட்டை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டான், மனைவி பிள்ளை தேடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இவன் என்ன பண்ணிருக்கணும், தன்னை வீட்டார் நோக்கி ஓடணும். ஏன் கால் சரியாச்சு கால் சரியாச்சு ஓடணும். ஆனா இவன் என்ன பண்றான்,
பேதுருவையும் ப- பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டு.
பேதுரு யோவானையும் பற்றி கொண்டு தேவாலயத்துக்குள்ள போய் கர்த்தரை மகிமைப்படுத்த ஆரம்பிக்கிறான். எல்லா மக்களும் ஆச்சரியப்படத்தக்க விதத்துல. அப்ப நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொண்டோன்னு சொன்னா எங்க ஓடணும் தெரியுமா? தேவாலயத்துக்கு வர வேண்டும். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் வந்து ஊழியர்களோடு இணைந்து நம்ம கர்த்தரை மகிமைப்படுத்த முடியாது, ஆராதிக்க முடியாது, தொழுது கொள்ள முடியாது. நாம் செல்வோம். இது நிமித்தம் கர்த்தருடைய நாமம் மகிமை பெறும்படியாய் ஆயிரக்கணக்கான ஜனம் தேவ சமூகத்தில் அவன் நிமித்தம் கூடி வந்தது. பிரியமானவர்களே, நம் நிமித்தம் தேவ சமூகத்தில் ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்பட வேண்டும். அல்லேலூயா. அந்த அபிஷேகம் தான் என்ன செய்யும், நம்முடைய தலையில இறங்கி வருகிற பொழுது நிச்சயமாய். அல்லேலூயா.